THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சாவித்ரி ஆந்திர மாநிலத்தின் குண்டூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவரது வாழ்க்கையும் திரைப்பட பயணமும் திரையுலகில் மிக முக்கியத்துவம் பெற்றதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தெலுங்கு திரையுலகில் தனக்கென ஒரு அழியாத முத்திரையை பதித்தவர். அந்த காலகட்டத்தில் மிக அதிக சம்பளம் பெற்ற நடிகைகளில் ஒருவராகவும் நிலைத்து நின்றார். மேலும் மக்கள் அவரை தெலுங்கு சினிமாவின் ராணி என அன்போடு அழைத்தனர். சாவித்ரியின் அபாரமான நடிப்புத்திறன் காரணமாக தமிழ் திரையுலகில் நடிகர் திலகம் என அங்கீகரிக்கப்பட்ட சிவாஜி கணேசனைப் போலவே அவருக்கும் ரசிகர்கள் nadigaiyar thilagam என்ற பட்டத்தை வழங்கினர். தனது வாழ்நாளில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் பல்வேறு விதமான கதாபாத்திரங்களை அனுகூலமாக நடித்துள்ளார். தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் சாவித்ரி தமிழ் திரையுலகின் முக்கிய நடிகரான ஜெமினி கணேசனுடன் பணியுழைப்பு செய்து வந்தார். அவர்களது நட்பு காதலாக மாறி பின்னர் திருமணமாகியது. இந்த தகவல் பெரும்பாலும் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகும். ஜெமினி கணேசனின் மகளான டாக்டர் கமலா தற்பொழுது ஜி ஜி கருத்தரிப்பு மையம் எனும் மருத்துவ நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இருப்பினும் சாவித்ரியின் வாழ்க்கையில் சில இருண்ட கால சாயல்கள் இருந்தன. அவரின் மதுப்பழக்கம் மற்றும் அதனால் ஏற்பட்ட சுகாதார சிக்கல்கள் பற்றிய செய்திகள் தொடர்ந்து பேசப்பட்டன. சில ஜெமினி கணேசனின் தனிப்பட்ட வாழ்க்கை தேர்தல்களே சாவித்ரி குடிக்கு அடிமையாவதற்கு காரணம் என கூறுகிறார்கள். அதே நேரத்தில் மற்றொரு தரப்பினர் சாவித்ரியின் செயல்களால் தான் ஜெமினியின் குடும்பம் முற்றிலும் பாதிக்கப்பட்டதாகவும் புகார் கூறியுள்ளனர். இவ்வாறு சாவித்ரியின் வாழ்க்கை வெற்றியும் வேதனையும் கலந்த ஒரு ஆழமான பயணமாக அமைந்துள்ளது. அவரது திரைப்பெயரும் நடிப்பும் என்னும் திரையுலகில் நினைவு கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரது மகள் விஜயா ஜெமினி கணேசன் ஒரு பேட்டியில் அவரது தாயின் இறுதி வார்த்தைகளை பற்றி கூறியுள்ளார். அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நான் இலக்கிய மூன்றாவது ஆண்டு படித்துக் கொண்டிருந்தேன். அப்போதுதான் அந்த அழைப்பு வந்தது. அம்மா கீழே விழுந்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளோம் என்று. நான் உடனே சென்று விட்டேன். அம்மாவை போய் பார்த்தபோது அவர் படுத்த படுக்கையாக அசைவின்றி இருந்தார். அப்போது என்னை அருகே சென்று அம்மாவிடம் தம்பியை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூற சொன்னார்கள். அப்போது எனக்கு அப்படி போய் பேசுவதற்கு அனுபவம் இல்லை. ஆனாலும் போய் அப்படி சொன்னேன். அம்மாவிற்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுப்பார்கள். அப்படி கொடுக்கும்போது அம்மா கருகிய நிலையில் இருப்பது போல் ஆகிவிடுவார் என்று அந்த பேட்டியில் கூறியுள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.